நிறைவான ஆவியானவரே, சூழ்நிலை மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. வனாந்தீரம் வயல்வெளியாய் மாறுமே, காடானது பயிர்நிலமாகுமே. வனாந்தீரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர்நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. இந்த காலை வேளையில் உங்கள் எல்லாருக்கும் நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே, பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஓகே, இந்த காலவேளையில் GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆமென். தேவனுடைய சத்தியத்தை, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற ஒரு அறிவை, வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு நாம் தேவனுக்காக அந்த பூமியிலே பிரகாசிக்கும்படி, சாட்சியாக இருக்கும்படி நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் கூட அப்போஸ்தலர் 1:8 சொல்லப்பட்டிருக்கிற வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தியத்திற்குள்ளாக நான் வரவேற்கிறேன். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். கர்த்தருக்கு நீங்களும் நானும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். ஆமென். பாருங்க, சொல்லுங்க என்னோட கூட, கிறிஸ்துவுக்குள் நான் அவருக்கென்று தனிப்பட்ட விதத்தில் ஒரு சாட்சியாக இருக்கிறேன். I am a personal witness of Christ. நான் மிகுந்த முக்கியமானவன். அவர் என்னை சாட்சி பகரும்படி என்னை இந்த பூமியிலே அழைத்திருக்கிறார். அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவர் என்ன செய்தாரோ அதை இந்த பூலோகத்திலே அவருடைய நாமத்தினாலே நான் செய்து அவருக்கு சாட்சி பகர தேவன் என்னை அழைத்திருக்கிறார். கிறிஸ்துவானவர் தேவகுமாரன். அந்த தேவகுமாரன் மரித்து பரமேறின பொழுது இந்த வார்த்தையை சொன்னார் என்று லூக்கா எழுதி வைத்திருக்கிறார் அல்லவா?
இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை இப்பொழுது திருப்பி கொடுப்பீரா? இந்த ரோம பேரரசிலிருந்து எங்களை விடுதலையாக்கி விடுவீரா? ஒரு பொலிட்டிக்கலாக, ஒரு அரசியல் ரீதியாக எங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்குமா? நாங்கள் இப்பொழுது ஒரு அடிமையாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்கிற விதத்தில் இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை இப்பொழுதா நீர் திரும்பி தருவீர், எப்பொழுது திரும்பி தரப்போகிறீர் என்று கேட்ட பொழுது இயேசு சொன்னார், அது பிதாவின் ஆதீனத்தில் இருக்கிறது, அது ஏற்ற வேளையில் அது நடக்கும். ஆனால் நான் எப்படி இந்த பூலோகத்தில் வாழ்ந்து அற்புதங்களை செய்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினேனோ அதே மாதிரியாக நீங்களும் செய்யணும், சாட்சி பகரணும். அதுக்காக ஒன்று பண்ணுங்க, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறிவிட்டதா? நிறைவேறிவிட்டது. 50வது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் வந்து நிரப்பிவிட்டார். நிரப்பின உடனே நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமேன்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அவருக்கு சாட்சி பகருகிறதற்கு சிலுவைக்கு போகிறப்ப யாருமே இல்லை. ஒருத்தன் ஒரு சீஷன் காட்டி கொடுத்தான், எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, பயந்தாங்க, அவருக்காக நிற்கல. ஆமாம் அவர்தான் அப்படின்னு நிற்கல, நானும் அவருடைய சீஷன்தான்னு நிற்கலை, சாட்சி பகரலை யாருமே. ஆனால் பரிசுத்தாவியானவர் வந்த பிறகு ஒரு புது பலன் வந்தது, சூழ்நிலைகளெல்லாம் மாறிவிட்டது. அப்படியே அச்சு அசலா இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதையே அவரை பின்பற்றின சீஷர்களும் செய்கிறதை கண்ட உடனே சாட்சியாய் மாறிவிட்டது. அவர்தான் செத்தவங்களை உயிரோடு எழுப்பினார், அவர்தான் சுகமாக்கினார், அவர்தான் பிசாசுகளை துரத்தினார், அவர்தான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நடப்பித்தார். அவர் போன பிறகு அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லாமல் அவர் என்ன செயல்களை செய்தாரோ அதையே அந்த பேதுரு, அந்த பிலிப்பு, அந்த ஸ்தேவான், அந்த யோவான், அந்த எல்லா யாக்கோபு, எல்லா 120 பேரும் கூடியிருந்த அந்த சீஷர்கள், அப்புறம் பவுல், எல்லாருமே அச்சு அசலாக ஜீசஸ் என்ன பண்ணாங்களோ அதையே செய்ய ஆரம்பித்தாங்க பாருங்க. அவற்றை இருந்ததா இவற்றை இருக்குது. அவர் செய்த அற்புதங்களை தான் இவங்களும் செய்கிறாங்க. அவர் எப்படி துரத்துனாரோ பிசாசுகளை, இவங்களும் அதே மாதிரியே துரத்துறாங்களே. அவர் எப்படி கலிலேயா எங்கும் சுற்றி திரிந்து எல்லா திசைகளிலும் போய் சுற்றி திரிந்து தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கித்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினாரோ அதே வேலையை தானே இவங்களும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உலகமே பார்த்து வியந்தது. அதுதான் சாட்சியாக இருந்தது. அச்சு அசலா அவற்றை என்ன இருந்ததோ அதுதான் சீஷர்கள்ட்ட இருந்தது. பேதுருடைய நிழல் படும்படி கொண்டு வந்து வியாதியஸ்தர்களை வைத்தார்கள்னு போட்டிருக்கு. நிழல் பட்டு சுகமானாங்க. யோசிச்சு பார்த்தீங்களா? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை செய்வான், அதுக்கு மேலேயும் செய்வான் என்று இயேசு சொன்னார். இன்றைக்கும் நீங்களும் நானும் இயேசுவுக்கு சாட்சியாய் பர்சனல் விட்னஸாக இருக்கணும்னு தேவன் அழைத்திருக்கிறார்னா, அவரை போல் அற்புதமாக வாழ, அவரை போல் அதிசயமாக வாழ, அவரை போல் அவருடைய நாமத்தை மைமைப்படுத்தி சாட்சி பகர, அந்த மிரக்கல்ஸை செய்ய, மிரக்கலாக நாமும் வாழ, நாமும் அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக சுகமாக, பலனா, சமாதானமாக, ஜெயமாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் இயேசுவுக்கு ஒரு சாட்சியாக, ஆமென், அற்புதங்களை பெற்றவர்களாக மாத்திரமல்ல, அற்புதங்களை செய்கிறவர்களாகவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த விதத்தில் சாட்சி பகர விரும்புகிறார். முன்னாடி பாவத்தில் இருந்தோம், சகேயு மாறி இப்போ இயேசுவுக்கு சாட்சியாக சகேயு மாறிட்டார். அப்படியே அவர் ரொம்ப பண விஷயத்தில் அவர் ரொம்ப உண்மை இல்லாமல் இருந்தார். இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டனே மாறிட்டார், ஆளே மாறிட்டார். எல்லாவற்றையும் தானம் தர்மம் பண்ணுறாரு. நாளத்தனையும் அவர் திரும்பி கொடுக்குறாரு, அநியாயமாக வாங்கினா. எல்லாரும் சாட்சி பகர்ந்தாங்க. பர்திமேயு இயேசுவுக்கு சாட்சியாக கண் திறக்கப்பட்டவனா வாழ்ந்தார் இல்லையா? பிரவி குருடன் கண் திறக்கப்பட்டு இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்தார். மரியாள் மார்த்தாள் குடும்பம் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்ந்தாங்க. லாசரு அங்கே வீட்டுக்கு போனால் செத்த லாசரு கல்லறையிலேருந்து திரும்ப வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. தெருஜனங்கள்லாம் பார்க்குறாங்க, ஊர் ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க. அந்த குஷ்டரோகியாகி அந்த சீமோன் அப்படியே குணமாக்கப்பட்டு அவன் இயேசுவுக்கு சாட்சியாக இருக்கிறான். நான் சொல்கிறேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. உயிரோடு இருக்கிற இயேசுவை அல்ல, அதாவது சரீரப்பிரகாரமாக உயிரோடு இருக்கிற இயேசுவை பார்த்து அல்ல, ஆவிக்குரிய விதத்தில் உயிரோடு இருக்கிற இயேசுவை விசுவாச கண்களால் பார்த்து இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார்னு விசுவாசிக்கிற நீங்கள் சாட்சிகளாக இருக்கிறீங்க. உங்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்கு, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருக்குது. இது ஒரு மகா பெரிய அதிசயம் பாருங்க.
இது ஸ்பிரிச்சுவல் விட்னஸாக நம்ம இருக்கிறோம், ஆவிக்குரிய ஒரு சாட்சியாக இருக்கிறோம். கண் தெரியாத உலகத்தில் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிற இந்த உலகம், கண் தெரிய வைக்கிற கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிறார். உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டுமா? இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவுக்கு உங்கள் உள்ளத்தை தாருங்கள். அவர் உங்களை பாவத்திலிருந்து ஜெயம் பெற வைப்பார், வியாதியிலிருந்து ஜெயம் பெற வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து விட்டு ஆவிக்குரிய விதத்தில் அவங்க சாட்சியாய் பகரும்படி, சாட்சி பகரும்படி தேவன் நம்மளையும் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சாட்சிகளாய் இருப்போங்கிறது இது ஒரு மாபெரும் காரியம் பாருங்க. அச்சு அசலா அவரை போல வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதான் சாட்சி. அவர்கிட்ட இருந்த அதே காரியம் நம்மள்கிட்ட இருக்குது. சாட்சி பகர நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளை சீஷராக்குங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால நீங்கள் போய் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. இயேசுவின் சாட்சியாக, கிறிஸ்துவின் சாட்சியாக, தேவகுமாரனுடைய சாட்சியாக, அவர் மரணத்தை ஜெயித்தவராய், நாமும் மரணத்தை தள்ளி போடுகிறவர்களாய், மரணத்தை ஜெயித்தவர்களாய் இருக்கணும்னு தேவன் நம்மளை அழைச்சி சாட்சி பகர வைத்திருக்கிறார். ஆகவே நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, நிறைவான ஆவியானவரே என் மேலே வாங்க, நான் உங்களுக்காக சாட்சியாக வாழணும். உங்களை நான் அப்படியே நிறைவாக அழைக்கிறேன். என் ஆவி, என் ஆத்மா, என் சரீரமெல்லாம் உங்கள் அபிஷேகத்தால் நனைக்கப்படட்டும். ஆரோன் மேலே ஊற்றப்பட்ட அந்த அபிஷேக தைலம் அப்படியே அவரை நனைச்சி தாடியில் வடிஞ்ச ஒரு உடம்பு பூரா வடிஞ்ச மாதிரி, ஒருவேளை ஊழியராக இருந்தால் என் மேலே அப்படியே வடியட்டும் உங்கள் அபிஷேகம். நிறைவான ஆவியானவர் வரும்போது குறைவுகளெல்லாம் ஒளிந்து போயிடும். சாட்சி பகர தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியே அவரை போல வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இயேசுவின் சாட்சியாக இயேசு திரும்ப வரும் பொழுது ஹல்லேலூயா, அவர் கொடுத்த அந்த அபிஷேகம், அவருடைய நாமம், அவருடைய வார்த்தை, இவைகளை கொண்டு சம்பாதித்த காரியங்களை அவற்றை போய் கணக்கு கொடுக்க. ஹல்லேலூயா. ஓ, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசின்னு சொல்லி அப்படி சொல்கிற இடத்துக்கு போகிறத்தக்கதாக பூமியிலேயே சாட்சி பகர. ஆமென். வெட்கப்பட்டு வாழ வேண்டிய தேவையில்லை. அநேக கிறிஸ்தவ வாழ்க்கையை வெட்கப்பட்டு வாழ்கிறாங்க. என்னமோ தெரியாத்தனமாக பைபிளை தூக்கிட்ட மாதிரியும் சபைக்கு போகிற மாதிரியும் தப்பு பண்ணுற மாதிரியும் வாழ்கிறாங்க. நோ, நம்ம சரியான பாதையில் போயிட்டுருக்கோம். நெஞ்சை நிமித்தி தலையை உயர்த்தி, தேவரீர் உமக்கு சாட்சியாக வாழ என்னை அழைத்ததற்காக நன்றி. என் மூலமாக அப்படியே சீஷர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்து அவங்க எப்படி ஃபயராக மாறிட்டாங்களோ, நம்பிக்கை இல்லாமல் பயந்து ஒளிந்து கிடந்தவங்க 3ஆம் நாளுக்கு பிறகு அப்படியே புத்துயிர் பெற்று 50வது நாளில் அப்படியே அபிஷேகத்தில் நிரம்பி பெரிய காரியங்களை செஞ்ச மாதிரி தேவன் உங்களையும் என்னையும் சாட்சி பகர அழைத்திருக்கிறார். நீங்கள் அப்படி வாழ ஆரம்பிக்கும்போது இங்கும் கிறிஸ்து இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக சாட்சி உண்டாகும். நீங்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் அழைத்திருக்கிறார். சாட்சி என்றால் என்ன? அவருடைய வாழ்க்கையே நீங்கள் வாழ்ந்து காட்டுவது. அவர் தன்னுடைய ஜீவனை உங்களுக்கு கொடுத்து அப்படியே வாழ வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோமா? சொல்லுங்க, ஆண்டவரே சூழ்நிலை எல்லாம் மாறப்போகுது. ஒருவேளை இது வரைக்கும் வெக்கப்பட்டு வாழ்ந்தீங்கன்னா சாட்சிங்கிறது தலை நிமிர்ந்து வாழுகிற வாழ்க்கை. அதெல்லாம் முடியுமா? முடியும். பரிசுத்த ஆவியில் நிறைய ஆரம்பிங்க. இந்த நாள் பரிசுத்த ஆவியின் நாள், அதில் நிறைஞ்சு நான் வேலைக்கு போவேன். இந்த நாள் பரிசுத்த ஆவியின் நாள், அதில் நிறைஞ்சு என் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லி தருவேன். இந்த நாள் நான் மாற்றமடைகிற ஒரு நாள். என் மன கண்கள் திறக்கப்படுகிறது. மெய்யான உலகமே கிறிஸ்துவின் உலகம்தான். ஹல்லேலூயா. ஓ, ஜீவ நதி இந்த உலகத்தில் பாய்ந்து எல்லா அழுக்கு, கந்தை, கசடு, பிசாசுனுடைய எல்லா சாக்கடை எல்லாம் அப்படியே நிர்மூலமாக்கி அப்படியே தேவனுடைய ராஜ்யம் பூமியில் அப்படியே படரும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பாடுவோமா? ஆவியானவரே நீர் வந்தீரே, சூழ்நிலை மாறினதே. நிறைவான ஆவியானவரே நீர் வந்தீரே, சூழ்நிலை மாறியதே. வரும்போது குறைவுகள் மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. வரும்போது குறைவுகள் மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பெற்றுக்கொண்டவங்க அதில் வளர ஆரம்பிங்க. திரும்ப ஒருக்கா கூட வாருமேன்னு சொல்லி பாடுறதுல தவறு இல்லை. ஆனால் ஏற்கனவே வந்திருக்கிற ஆவியானவரை பயன்படுத்தி அவரே நம்முடைய வாழ்வில செயல்படும்படி விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிச்சிங்கன்னா ஆல்ரெடி நிறைய சூழ்நிலைகள் மாற ஆரம்பிச்சிருக்கும். ஆமென்.
வனாந்தீரம் வயல்வெளியாகுமே, காடானது பயிர்நிலமாகுமே. வனாந்தீரம் வயல்வெளியாகுமே, காடானது பயிர்நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வந்தீரே, நிறைவே நீர் வந்தீரே, நிறைவே நீர் வந்தீரே ஆவியானவரே. அப்படியே நிறைவோமா? ஷாபாலா புலேலே மேலே பாலா பாலா. நான் சாட்சி பகரும்படி ஷேபேலே மேலே பாலா பாலா. என் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்கள், என் வாழ்க்கையில் நடக்கிற வெற்றிகள், என் குடும்பத்தில் நடக்கிற சமாதானம், என்னுடைய வாழ்விலே நடக்கிற முன்னேற்றங்கள், ஓ ஹாலல் முடியாததெல்லாம் சாத்தியமாகும் போது இந்த உலகத்திற்கு நான் சாட்சி பகர ஆரம்பிக்கிறேன். ஓ ஹாலல், என் சூழ்நிலைகள் மாறுகிறதை இந்த உலகம் கண்டு இயேசு ஒருவர் இருக்கிறார், இந்த குடும்பத்திலும் இயேசு இருக்கிறார் என்று அநேகர் உணரத்தக்கதாக, என் வாழ்விலே இயேசு இருக்கிறார் என்று உணரத்தக்கதாக, மற்றவர்களுடைய வாழ்வுக்கு நாம் வெளிச்சமாக மாறும்படி, நம்மளுடைய வெளிச்சத்திலே நம்முடைய வாழ்விலே கிறிஸ்துவை காணத்தக்கதாக இவர்களும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழுகிறார்கள். இவர்கள் மேலே தேவன் இருக்கிறார். இவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறது, அதிசயங்கள் நடக்கிறது, மாற்றங்கள் நடக்கிறது, முன்னேற்றம் நடக்கிறது.
பாவியாய் வாழ்ந்த மனுஷன் இப்படி மாறிவிட்டானே, அவன் இப்பொழுது பரிசுத்தமாய் வாழுகிறானே, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறானே, பாவத்துக்கு இவன் இனி அடிமை இல்லையே என்று மற்றவர்கள் பார்த்து, ஓ இவன் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழுகிறான் என்று சொல்லத்தக்கதாக. ஷேபேலே பாலா பாலா பாலா, அப்படியே அந்த பலனால நம்ம நிரப்பப்படுவோமா? ஷே மேலே மாறானா தூளி மேலே பாலா பாலா லா மாலா லா மாலா பாலா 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 ஓரி பாலாரோ தூரி நிமேரே பாராலா தூரி நிமேரா பாலா பாலா லா மாலா பாலா பாலா. அந்த அபிஷேகம் நம்மளை நிறைக்கட்டும். அந்த அதிசயங்களை செய்கிற அபிஷேகம். ஷேபேலே பாலா லா மாலா பாலா. சகேயு இயேசுவுக்கு சாட்சி பகர்ந்தார். மரியாள் மார்த்தாள் குடும்பம் இயேசுவுக்கு சாட்சி பகர்ந்தாங்க. பர்திமேயு இயேசுவுக்கு சாட்சி பகர்ந்தாங்க. இன்றைக்கு வாழக்கூடிய நீங்களும் நானும் ஒரு சகேயுவா, ஒரு மரியாள் மார்த்தாள் குடும்பமா, ஒரு லாசருவா, ஒரு பேதுருவா, ஒரு பிலிப்பா, ஒரு யோவானா, ஒரு பவுலா, ஒரு யாக்கோபா, இன்றைய பவுலா, இன்றைய யாக்கோபா, ஷேபேலே பாரலா சாட்சி பகர தேமெனே ஹோரோனோ தூமாலா ஹாரனா மாறானா. அப்படியே இந்த நாள் முழுவதும் அவருக்குள்ள நிறைய ஆரம்பிக்கிறீங்களா? நிறைய ஆரம்பிக்கிறீங்களா? அதுதான் உங்களுடைய பலன். பலன் இல்லாமல் இருக்கிறது போல உங்களுடைய உணர்வு இருக்கிறதா? அவர் வரும்போது அந்த பலன் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் பாருங்க. அதுல நிறைய ஆரம்பிங்க. ஷேலே பாரலா தேரே மேரே பாரனா. ஹல்லேலூயா. ஓரி பாலாரோ தூனி மேரேனா. நிறைந்து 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 ஆத்மாவுக்குள்ள அவர் அப்படியே அனுமதி கொடுங்க. உங்களுடைய உணர்வுகளுக்குள்ள அவர் அப்படியே அனுமதி கொடுங்க. உங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறமைக்குள்ளாக அவருக்கு அனுமதி கொடுங்க. அவர் சிந்திக்கட்டும், அவர் தீர்மானிக்கட்டும், அவர் காரியங்களை செய்யட்டும். தேவ சித்தத்தை. ஹல்லேலூயா. மாலா பூலிலே மேலே பாலா பாலா லா மாலா பாலா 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 லா மாலா. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தீர் வியாதி மறைந்தது, ஆரோக்கியம் துளிர்த்தது. நிறைவே நான் சுகமானேன், நிறைவே நான் சாட்சி பகருவே, நிறைவே நீர் வந்தீரே ஆவியானவரே.
ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? கண்களை மூடி. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த பூலோகத்தில் கிறிஸ்து எங்களுக்குள்ளே வந்திருக்கிறார் என்கிறதை உலகம் காணும்படி எங்கள் வாழ்வில் நடக்கிற மாற்றங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஆத்துமாவில், சரீரத்தில் நடக்கிற அற்புதமான மாற்றங்களை இந்த உலகம் வெளிச்சமாக கண்டு வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்கள் ஓடி வர, அப்பா இந்த இருளில் இருக்கிற ஜனங்கள் ஓடி வர நாங்கள் சாட்சியாய் வாழ கிருபை செய்வீராக. எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் என்று சொன்னீரே, முடிவு பரியந்தம் சாட்சிகளாய் நாங்கள் இருக்க இயேசுவில் இருந்த அதே நிறைவு, வல்லமை, அபிஷேகம், இரக்கம், அன்பு, ஓ ஹல்லேலூயா, அந்த மனதுருக்கம் எல்லாம் எங்கள் மூலமாக வெளிப்பட்டு இன்றைய இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் வெளிச்சம் வீச, சாட்சி பகர எங்களுக்கு கிருபை தாரும். இதற்காக ஆவியானவரில் நிறைய கிருபை தாரும். இதை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அந்த நிறைவின் அப்பா ஆவியானவர் சாட்சி பகர வைக்க போகிறதுக்காக நன்றி. இங்கும் ஒரு கிறிஸ்து வாழுகிறார், அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லத்தக்கதாக சாட்சி பகர்ந்து வாழ்ந்து தேவ நாமத்தை நாம் எல்லாரும் மகிமைப்படுத்துவோம். அவருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். சபையில் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். இயேசுவின் நாமத்தில் அப்படி எங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்கிறீர். இந்த காலை வேளை சபை பிள்ளைகள் எல்லாரும் இப்படி சாட்சி பகருள்ளா இருக்க கிருபை செய்வீராக. எங்கள் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் அப்பா டாடி நீங்கள் சாட்சி பகர வைக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சிகள். ஹல்லேலூயா.